நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
காசா இனப்படுகொலை விவகாரத்தில் சர்வதேச சமூகத்தின் செயலற்ற தன்மையை பிரதமர் அன்வார் சாடினார். 3R விவகாரம் தொடர்பில் முஹிடினின் வாக்குமூலத்தை போலீசார் பதிவு செய்தனர். அல் சுல்தான் அப்துல்லாவிடம் முஹிடின் யாசின் மன்னிப்பு கேட்க வேண்டும், கைரி. உணவுகள் வைக்கும் இடத்தில் கரப்பான் பூச்சிகள், அமலாக்க அதிகாரிகளை பார்த்ததும் ஓடிய வியாபாரிகள். மனைவி இரு பிள்ளைகள் கொல்லப்பட்ட சம்பவத்திற்கு மன அழுத்தம், போதைப் பொருள் பழக்கமே காரணம்.
காசா இன படுகொலை விவகாரத்தில் சர்வதேச சமூகத்தின் செயலற்ற தன்மையை டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கடுமையாக சாடினார்.
காசா இனப்படுகொலை தொடர்பாக சர்வதேச சமூகம் செயலற்ற தன்மை ஏமாற்றமளிக்கிறது. இது சுத்த பாசாங்குத்தனமாகும். இந்த பாசாங்குத்தனத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க தெளிவான வலுவான எதிர்ப்பு குரல்கள் தேவை. யுக்ரைனில் சில கிராமங்களில் குண்டு வெடித்ததால் இது ஒரு இனப்படுகொலை பற்றி சிலர் பேசுகின்றனர். ஆனால் பாலஸ்தீனத்தில் 40,000 பேர் கொல்லப்பட்டால் அவர்கள் அதை போரின் தாக்கம் என்று கருதி அதை மன்னிக்கிறார்கள். இது அதிர்ச்சி அளிக்கிறது. நான் இதை சுத்த பாசாங்குத்தனம் என்பேன் என்று புதுடெல்லியில் பேசிய அன்வார் இவ்வாறு கூறினார்.
3R விவகாரம் தொடர்பில் தான் ஸ்ரீ முஹிடின் யாசினின் வாக்குமூலத்தை போலீசார் பதிவு செய்தனர்.
தேசிய கூட்டணியின் தலைவரான அவர் இன்று காலை கோலாலம்பூரில் உள்ள மலேசிய முதலீட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் கட்டிடத்திற்கு போலீசாரின் வாக்குமூலம் பதிவு செய்யும் பணிக்காக வந்தார். காலை 10:30 மணியளவில் வந்து கட்டிடத்திற்குள் நுழைவதற்கு முன்பு அவர் செய்தியாளர்களிடம் கையசைத்தார். கெராக்கன் கட்சியின் தலைவர் டொமினிக் லாவ், மலேசிய இந்திய மக்கள் கட்சி தலைவர் புனிதன், பாஸ் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அகமது யூனுஸ் உட்பட பல தலைவர்கள் உடன் வந்தனர். முன்னதாக நெங்கிரி சட்டமன்ற இடைத்தேர்தலின் போது மாட்சிமை தங்கிய மாமன்னராக பதவி வகித்த அல் சுல்தான் அப்துல்லாவின் முடிவுகளை விமர்சித்தது தொடர்பில் முஹிடினிடம் போலீசார் வாக்குமூலம் பதிவு செய்தனர்.
அல் சுல்தான் அப்துல்லா ரியாத்துதீனிடம் முஹிடின் யாசின் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். முன்னாள் அமைச்சர் கைரி ஜமாலுதீன் இதனை வலியுறுத்தினார்.
நாட்டின் 10வது பிரதமர் விவகாரத்தில் மாமன்னராக இருந்த அல் சுல்தான் அப்துல்லாவின் முடிவை தேசிய கூட்டணி தலைவருமான தான்ஸ்ரீ முஹிடின் சாடியுள்ளார். இந்த விவகாரத்தில் தான்ஸ்ரீ முஹிடின் மன்னிப்பு கேட்டால் அது மிகவும் பொருத்தமானது. என்னிடம் எண்ணிக்கை உள்ளது, ஆனால் சில காரணங்களால் என்னை ஆட்சி அமைக்கும்படி கேட்கவில்லை என முஹிடின் கூறியிருப்பது எனக்கு புரிகிறது. ஆனால் அவர் அதை வெளிப்படுத்திய விதம், வீடியோவை பார்க்கும்போது அவர் மாமன்னரின் அதிகாரத்தை கேள்வி எழுப்புவது போல் உள்ளது. குறிப்பாக மாமன்னரை நியமிப்பது முழுக்க முழுக்க மாமன்னரின் அதிகாரத்திற்கு கீழ் உள்ளது என்பது போல் காட்டுகிறது. ஆனால் இது அரசியலமைப்பில் முழுமையான அதிகாரம். அதனால் ஏன் எப்படி என நீங்கள் கேள்வி கேட்க முடியாது என்று கெலுவார் ஸ்கெஜாப் நிகழ்வில் பேசிய கைரி இவ்வாறு கூறினார்.
உணவுகள் வைக்கும் இடத்தில் கரப்பான் பூச்சிகள் மேய்ந்ததைத் தொடர்ந்து பல உணவு கடைகள் 14 நாட்களுக்கு மூட உத்தரவிடப்பட்டது. இங்குள்ள ஜாலான் பர்மாவில் உள்ள நியூ வேர்ல்ட் பார்க் உணவு கடைகளில் அமலாக்க அதிகாரிகள் சோதனையிட்டனர். அப்போது உணவு விற்பனைக்கு வைக்கும் இடங்கள், உணவுப் பொருட்கள் சேமிக்கும் அலமாரி ஆகியவற்றில் கரப்பான் பூச்சிகள் மேய்ந்து கொண்டிருந்தன.
மேலும் மேஜைகளை துடைக்கும் துண்டுகளை பயன்படுத்தி உணவு கையாளுபவர்கள் இருப்பதும், சுத்தமில்லாத பாத்திரங்கள், அசுத்தமான சமையலறையும் இருப்பதும் விசாரணையில் கண்டறியப்பட்டது. இந்நிலையில் சில வியாபாரிகள் அமலாக்கத்துறை அதிகாரிகள் பார்த்ததும் தீ இருந்த அடுப்பை கூட அடைக்காமல் கடையை விட்டு ஓடிவிட்டனர். இதன் அடிப்படையில் 28 உணவு கடைகள் 14 நாட்களுக்கு மூட உத்தரவிடப்பட்டுள்ளது. சுகாதாரம், உணவு பாதுகாப்பு தரப்பிரிவின் செயல்பாட்டு அதிகாரி முகமது ஃபிர்டாவுஸ் அப்துல் ஹலீம் இதனை கூறினார்.
மனைவி, இரு பிள்ளைகள் கொல்லப்பட்ட சம்பவத்திற்கு மன அழுத்தம், போதைப்பொருள் பழக்கமே காரணம் என சந்தேகிக்கப்படுகிறது. அலோஸ்டாரில் இறந்து கிடந்த 34 வயது பெண், 10 வயது சிறுமியின் உடல்கள் கால்வாயில் இருந்து மீட்கப்பட்டது.
இதேபோன்று 2 வயது சிறுவனின் உடல் அருகில் உள்ள கடற்கரை பகுதியில் இருந்து மீட்கப்பட்டது. மரணமடைந்த மூவரும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் என அடையாளம் காணப்பட்டது. அதே வேளையில் அவர்களை கொலை செய்தது அப்பெண்ணின் கணவன் என்பது விசாரணையில் தெரிய வந்தது. மனைவி பிள்ளைகளை கொலை செய்த அவ்வாடவன் அப்பகுதியில் உள்ள பள்ளிவாசலில் கைது செய்யப்பட்டார். கைதான ஆடவர் 7 நாள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். மேலும் கைதான ஆடவரின் மற்றொரு மகன் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளார். ரோஹிங்யாவைச் சேர்ந்த வீடற்ற நபர் தனது மனைவி 2 குழந்தைகளை கொன்றதற்கு வாழ்க்கையில் மன அழுத்தம், போதை பழக்கத்தின் பிரச்சனையை காரணம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. சந்தேக நபரின் குடும்பம் ஒரு வாரத்திற்கு முன்பு இங்குள்ள சுல்தான் அப்துல் ஹலீம் நெடுஞ்சாலையில் உள்ள கைவிடப்பட்ட கட்டிடத்திற்கு செல்வதற்கு முன்பு பாலத்தின் அடியில் வசித்து வந்துள்ளனர். இதனை கிடா போலீஸ் படை துணைத் தலைவர் அட்லி அபுஷா உறுதிப்படுத்தினார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து நம்பிக்கை ஊடகத்தோடு இணைந்திருங்கள். வணக்கம்.